பண்ணுவீங்களா? ஹாஸ்பிட்டல்ல சேரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க? பாருங்க, இதுதான் மெயின் மெயின் வேலை, இதை தான் பாக்குறாங்க.
வேலை பார்க்குறோம் மேம்.
என்ன வேலை? இந்த வேலையை தான் மெயினா பாக்கணும்னா உங்க வீட்டுல இருந்து பாருங்கம்மா. ஏமா, இதை வியாபாரம் பண்றதுக்கு தான் நீங்க உங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா கவர்மெண்ட்ல?
நாங்க வரவங்க இருக்கோம். என்ன ஒரு மனசாட்சி வேண்டாம்?
என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
யார் டாக்டர்? யாரு டாக்டர்?
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு
பேர் சொல்லுங்க. டாக்டர் பேர் சொல்லுங்க. டாக்டர் யாருங்க?
என்னங்க எப்படியா பண்ணுவீங்க? ஜி அலங்காநல்லூர் ஜிஹெச்ல இங்க பாருங்க, சொல்லுங்க, நீங்களா பேசுங்க, பேசுங்க.
பத்தே முக்கால் மணிக்கு வந்து இத்தனை பேஷண்ட் இருக்கு. நீங்க வாயிலையா உங்களுக்கு எல்லாம்?
யாராவது
ஆம்பளை நீங்களா?
பண்ணுவீங்களா? ஹாஸ்பிட்டல்ல சேரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
அங்க அங்க போய் அங்க உள்ள போய் பாருங்க. நாங்களும் பிரஸ்ல இருக்கோம், நாங்களும் டியூட்டில இருக்கோம், நாங்க வரவங்க இருக்கோம்.
பேஷண்ட் எவ்வளவு? ஏமா, இதை வியாபாரம் பண்றதுக்கு தான் நீங்க உங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா கவர்மெண்ட்ல?
என்ன ஒரு மனசாட்சி வேண்டாம்?
என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
யார் டாக்டர்? யாரு டாக்டர்?
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேஷண்ட்டை வச்சுக்கிட்டு என்னங்க எப்படியா பண்ணுவீங்க?
பேர் சொல்லுங்க. எங்க டாக்டர் பேர் சொல்லுங்க. டாக்டர் யாருங்க?
ஜி அலங்காநல்லூர் ஜிஹெச்ல சொல்லுங்க, நீங்களா பேசுங்க, பேசுங்க.
பத்தே முக்கால் மணிக்கு வந்து நீங்க வாயிலையா உங்களுக்கு எல்லாம்?
யாராவது ஏ பேஷண்ட் எல்லாம் காக்க வச்சுக்கிட்டு பேஷண்ட்டை கா தள்ளுங்க, பேஷண்ட்டை காக்க வச்சுட்டு இப்படி பண்றாங்க.
ஆம்பளை நீங்களா? குடும்பம் இருக்கா இல்லையா? குடும்பம் இருக்கா இல்லையா உனக்கு?
எவ்வளவு நேரங்க?
என்ன இத்தனை பேஷண்ட் உட்காந்து ஜவுளி பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. பத்தே முக்காக்கு வந்தது.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சு.
யார் டாக்டர்? யாரு டாக்டர்? பேர் சொல்லுங்க, கூப்பிடுங்க.
சொல்லுங்க, எங்க இருக்காங்க சொல்லுங்க, கூப்பிடுங்க.
நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோம், யாரும் பார்ப்போம்.
இன்சார்ஜ் யாரு? என்ன இப்படி?
என்ன பத்தே முக்கால் மணிக்கு வந்தது உட்கார்ந்த ஒரு நூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாம் உயிர் போகுது உயிர் வருதுன்னுட்டு
ஆ ஹாஸ்பிட்டல்ல என்ன என்ன இது ஜவுளி கடை நடத்துறாங்க? என்ன இப்படி?
உட்கார்ந்து எனக்கு என்ன சோடால ஜவுளி உரமா தூங்கி எந்திரிச்சு வந்து அப்படிதான் செய்வான். அப்படிதான் பார்ப்பான்.
இன்சார்ஜ் என்னங்க இது? என்னங்க ஹாஸ்பிட்டல் ஏங்க இப்படி நடக்குது?
போக மாட்டியா? வியாபாரம் பார்க்க போறியா? ஏன் ஆம்பளை நீ?
ஏங்க ஒரு மணி நேரம் நோயாளி வந்து வெயிட் பண்றாங்க, சீட்டு பதியில ஒண்ணும் மேல உள்ள அவங்க சேரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கங்க. ஆ சேலை வியாபாரம் பண்றாங்க, வந்து பாருங்க. ஆ உள்ள பாருங்க, எல்லாரும் சீட்டு பதி சேலை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
உள்ள வந்து சேலை பார்த்துட்டு பத்தே முக்கால் வந்து அந்த குழந்தை
இந்த ஒரு சீட்டு பதியில ஒண்ணு பதியில யாரும் இல்ல. என்னங்க இப்படி?
தண்ணிக்கு தவிக்குது. இந்த பிரச்சனை இல்ல. அவங்க அப்பா அடிச்சு தூக்கிட்டு தூக்கிட்டு வராரு. விளையாட கூட விட மாட்டேன்னு.
என்ன நடக்குது? ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல இப்படியா? எல்லாரும் எனக்கு நாள் இருக்கிறாங்க.
என்ன என்னங்க என்னங்க பத்தே முக்காக்கு நாங்க வந்தோம். இத்தனை பேஷண்ட் இருக்காங்க, உட்காந்து ஜவுளி பார்த்துட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தா ஆஸ்பத்திரியா இல்ல என்னது இது? யார்? நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
ஏ ஏமா சீட்டு பதியில ஒரு மணி நேரம் நிக்கிறாங்க பேஷண்ட்.
வீடியோ எடுத்து ரெக்கார்ட் ஆயிருக்குமா?
ஏன் என்ன பண்ணீங்க?
பத்தே முக்கால் நானு அவங்க கட்டி போடுற
என்ன பண்ணீங்க? யாரு பார்த்தான்றீங்க? நீங்களா என்ன பண்றீங்க? யார் என்ன பண்றாங்க?
அவங்க பாவம் நேரம் விட்டு இழுத்துட்டாங்க.
ஒரு டாக்டர்
ஒரு
சரி.
வரவே இல்லை. யார் சொன்னா கேட்குற யாரு
ஆ,
எத்தனை மணிக்கு
கேட்குறாங்க?
ஒரு மணி நேரமா நிக்கிறாங்க எல்லாருமே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன வச்சிட்டு இருக்கீங்க? என்ன நடக்குது?
கேட்கணும்ல, அதான் அவங்க கேட்குறாங்க.
ஆ?
பத்தே முக்காக்கு வந்த சிஸ்டர் டாக்டரா நீங்க? Excuse me, we came at ten forty five. From still ten forty we are waiting for the doctor. நான் இப்பதான். I was waiting for
எல்லாரும் இங்கதான் இருக்கிறாங்க.
madam
ah
last one one o'clock.
Entry போற இடத்துல பதியவே இல்லை மேடம்.
I was waiting.
ரொம்ப
ஆ,
I I I was waiting in that side.
நேரமா இருபது முப்பது பேர் நீ wait பண்ணிட்டு இருந்தோம்.
Again I came back to here and I was waiting for here also for thirty to forty minutes. None of the people was here. So what can we do? She is suffering. From morning she is suffering. I am getting headache. She's she fall in the chair.
அங்கதான் மேடம் ரொம்ப நேரம் இருக்காங்க.
அது எப்படி மேடம் ஒன் ஹவரா யாருமே தள்ளிக்கங்க ஒரு நிமிஷம்.
இத்தனை பேஷண்ட் இருக்காங்க, உட்கார்ந்து ஜவுளி பார்த்துட்டு இருக்கல.
எத்த
மனசாட்சி வேணாம். லஞ்சுக்குல நீங்க பார்க்க கூடாதா? இல்ல ஒரு டீ காஃபி பிரேக்ல பார்க்க கூடாதா? நான் கரெக்டா வரல வரல பதினோரு மணி பத்து ஐம்பதுக்கு உள்ள வந்தேன்.
இந்த உள்ள போய் பாருங்க. உள்ள சார் அந்த போங்க போங்க எடுத்து வைக்கிறாங்க பாருங்க.
மணி இப்ப என்னன்னு பாருங்க. அங்க போன அந்த பொண்ணு அந்த சிஸ்டர் எடுத்து கட்டு போடுன்னு அவங்க ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ,
சாரி, அப்படி இல்லைங்க. யார் இருந்தாலும் இத்தனை இந்த குழந்தை
இங்க பாருங்க, இதுதான் மெயின் மெயின் வேலை. இதை தான் பாக்குறாங்க. ஆ, என்ன வேலை?
வேலை பார்க்குறோம் மேம்.
இந்த வேலையை தான் மெயினா பார்க்கணும்னா உங்க வீட்டுல இருந்து பாருங்கம்மா. வேலை இந்த வேலை தான் மெயினா. உங்களுக்கு வீட்டுல இருந்து பாருங்க.
எத்தனை பேர் சேலை எடுத்துருக்காங்க
இந்த வேலை தான் மெயினா பாக்குறீங்கன்னா வீட்டுல இருந்து ஜவுளி வியாபாரம் பண்ண வேண்டியது தானே?
இல்ல பாக்கட்ட வேணாம்னு சொல்லல. அது ஒரு டீ டைம்ல பாருங்க, ஒரு லஞ்ச் டைம்ல பாருங்க.
சம்பளம் இதுக்கு தான் கொடுக்குறாங்களா? ஆ ஆ,
காலகாத்தால இன்னும் சிஸ்டர் அந்த உள்ள இருந்து தூங்கி எந்திரிச்சு வருது. அந்த அம்மா ஏதோ உள்ள பேசுறவங்க யாரு கூப்பிட்டு அந்த அம்மா போகுது, அந்த அம்மா தூங்கி எந்திரிச்சு போகுது.
என்னங்க இப்படி நடக்குது?
நாங்க போய் எழுப்பி விடுறோம், அம்மா எங்கம்மான்னு ஆஹ் ஆஹ் அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்லிட்டு அது எந்திரிச்சு வெளியே போறாங்க. தூங்கி எந்திரிச்சு பேக் எடுத்துட்டு போறாங்க.
அரசு மருத்துவமனையில என்ன நடக்குது பாருங்க. ஆ? எப்படி இருக்கு பாருங்க. எங்கேயுமே யாருமே கிடையாது. வேலை பார்க்குற இடத்துல ஒரு இடத்துல கூட அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இது எல்லாமே சும்மா கிடக்கு பாருங்க. எப்படி ஒர்க் நடக்குது இங்க பாருங்க. இந்த ஒரு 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 இடம் இருக்கு, சீட் இருக்கு. எந்த இது இந்த சித்தா சித்தா இடம்னு போட்டிருக்காங்க. இது சித்த மருத்துவம் போட்டிருக்காங்க. இங்கே ஆள் இல்லை. ஆனா பேஷண்ட்லாம் நிக்கிறாங்க. இங்க ஒருத்தருமே இல்லை. ஆ, என்னதான் நடக்குது பாருங்க. ம், ஏன் இத்தனை பேர் இருக்கீங்களே, ஒருத்தர் கூட பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படிங்க அவங்க இது பண்ணுவாங்க? இத்தனை பேர் இருக்கீங்க, ஒன் ஹவர் ஆக போகுது, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது. சொல்லுங்க. கேட்டா மருந்து கை கட்டு போட போயிருக்கு, அங்க போயிருக்கு போய் சொல்லிட்டு அவங்க வேலையை இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. என்னமோ என்னத்த சொல்றது?